ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, காரணமில்லாமல் அம்மா உனக்கு வழிகளை தரமாட்டேன். வழிகளை தந்தாலும் வழிகாட்டாமல் விடமாட்டேன். உளிப்பட்ட கல்தான் சிலையாகும். வழி கொண்ட மனம்தான் வலிமை பெறும். நம்பிக்கையோடு செயல்படு தங்கமே. நீ விரும்பிய ஒன்றை நான் தர நினைத்துவிட்டால் குழப்பமான சூழ்நிலையில் நீயே அதை விட்டு விலகினாலும் அது நிச்சயமாக உன்னை வந்தடைந்தே தீரும். ஆம், நேற்று ஆசைப்பட்டது இன்று கிடைக்கும். இன்று நீ அதை வேண்டாம் என்று நினைத்தாலும் உன்னிடம் வந்து சேரும். இதுதான் இயற்கையின் விதி. அதனால் நீ குழப்பம் கொள்ளாமல் தீர்மானமாக உனக்கு எது வேண்டும் என்பதில் உறுதியான முடிவெடு. ஏனால் மனிதனின் மனம் நிமிடத்திற்கு நிமிடம் மாறும். இன்று வேண்டும் என்பாய், நாளை ஐயோ அது வேண்டாம், எனக்கு இது வேண்டும் என்று வேறொன்றை கேட்பாய். ஆனால் தங்கமே, இந்த தெய்வ சக்தியும் இயற்கை சக்தியுமானது நீ ஒன்றை ஆழமாக நினைத்து கேட்டுவிட்டால் அதை நிச்சயம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். மனம் மாறிவிடாதே. உறுதியாக உனக்கு எது வேண்டும் என்பதில் தெளிவு பெற்று பின் கேள். கேட்டதை அடைந்ததும் மகிழ்ச்சி கொள். பின்பு நன்றி சொல். நீ வருத்தப்படுகிற அளவுக்கு எதுவும் இங்கே நடக்காது. அனைத்தும் உனக்கு சாதகமாக அம்மா மாற்றித் தருவேன். நீ சற்று பொறுமையாக இருந்தால் மட்டும் பொழுதும். தங்கமே, அம்மா மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையாக காத்திருக்கும் என் பிள்ளைகள் அத்துணை பேருக்கும் நிச்சயம் நான் நல்லதை மட்டுமே தருவேன். ஒரு பொருள் கிடைக்காவிட்டால் ஏன் கிடைக்கவில்லை, எதற்காக கிடைக்கவில்லை என்று யோசித்துப்பார். உன் எதிர்காலத்தை ஒப்பிட்டு யோசித்துப்பார். உன் போல் இருந்தவர்களின் எதிர்காலம் இப்போது எப்படி இருக்கிறது என்பதை கேட்டு தெரிந்து கொள். அப்போதுதான் உனக்கு காரண காரியம் புரியும். வாழ்ந்து அனுபவித்தவர்களின் வாழ்க்கையை கேட்டியேயானால் அவர்கள் கூறுவார்கள், இதுவரை கடவுள் எனக்கு நல்லதை மட்டும்தான் தந்துள்ளார் என்று. அப்படி ஒரு நன்றி பெருக்குடன் இருப்பவரிடம் அவரின் வாழ்க்கையை கேட்டுப்பார். பட்ட துன்பங்களையும் பட்ட துயரங்களையும் கேட்டுப்பார். கேட்டது உடனே கிடைக்காத பொழுது அவர் பட்ட வேதனைகள் இன்று அதனால் அது ஏற்படுத்தும் சந்தோஷத்தையும் அவர் உனக்கு எடுத்துரைப்பார். நல்ல வேளை எனக்கு அப்பொழுது அதை கிடைத்திருந்தால் இன்று நான் எந்த நிலைமையில் இருந்திருக்க மாட்டேன். அதனால் தான் கடவுள் எனக்காக எது நல்லதோ அதை மட்டுமே கொடுத்துள்ளார் என்று உண்மை உரைப்பார். உன்னிடம் உள்ள பிரச்சனை உனக்கு தைரியம் சற்று குறைவாக உள்ளது, வைராக்கியமும் குறைவாக உள்ளது. இவை இரண்டும் இருந்திருந்தால் உன் லட்சியத்தை நீ அடைய முயற்சி செய்திருப்பாய். ஆனால் உன் தோல்வியை நினைத்து தாழ்வு மனப்பான்மை அடைந்து அதிலிருந்து தப்பிக்க பிரச்சனைகளை வளர்த்து கொண்டுள்ளாய். நீ சொன்னதை நான் கேட்டே ஆக வேண்டும் என்று அடம் பிடிக்கிறாய். தங்கமே, நான் சொல்வதை, இந்த சமயபுரம் மாரியம்மன் சொல்வதை, உன் அம்மாவாகிய நான் சொல்வதை நீ கேள். உன் எதிர்காலம் நன்றாக இருந்தால்தான் எனக்கு பெருமை. நம்பினவர்களை கைவிட மாட்டாள் இந்த முத்துமாரி என்று பெயரெடுத்தவள் நான். உன் வாழ்க்கையிலும் அது ஒரு நாளும் பொய்க்காது. நீ வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாய். ஏன், உனக்கு நம்பிக்கை இருக்கிறதல்லவா? நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றத்தானே அம்மா இருக்கிறேன். நிச்சயம் நிறைவேற்றுவேன். சந்தோஷமாயிரு தங்கமே. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.